தமிழர் தாயக பிரதேசங்களில் எட்டு வருடங்களுக்கு பின்னர் நேற்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதை ஸ்ரீலங்கா இராணுவம் உட்பட அரச படையினரால் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்யும் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக கிளிநொச்சி, கனகபுரம், முழங்காவில் ஆகிய மாவீரர் துயிலும் இல்லங்களிலும், முல்லைத்தீவின் வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திலும், மன்னார் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் ஏராளமான மாவீரர் குடும்பங்களின் கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் இந்த மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டனர். இந்த நிலையில் கொழும்பில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட ராவண பலய அமைப்பின் தலைவர் இத்தே கந்த சத்தாதிஸ்ஸ தேரர் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடத்தப்பட்டுள்ளதால் நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தல் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதேவேளை மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்தியவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ඇත්තටම මේ ආණ්ඩුව දැන් අමුතු වැඩපිළිවෙලක් කරගෙන යනවා. මොකද මේ උතුරේ කෙරෙන කිසියම්ම කාර්යයකට ආණ්ඩුව අත නොගසන විලාසයක් අපිට පේන්න තියෙනවා.
வடக்கில் இடம்பெறும் விடயங்கள் தொடர்பில் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. வடக்கில் ஏதாவது ஒரு விடயம் அரங்கேறும் பட்சத்தில் அரசாங்கம் அமைதியாக பார்த்து கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
දැන් උතුරේ මොනවා හරි සිද්ධ වෙනකොට ආණ්ඩුව නිහඬව බලාගෙන ඉඳීමේ ක්‍රියාවලියක් තියෙනවා.
எனினும் தெற்கில் ஏதாவது நடைபெறும் பட்சத்தில் அதனை இனவாத செயல் என குறிப்பிடுவதோடு அதனுடன் தொடர்புடையவர்களை சிறையில் அடைக்கும் வேலை திட்டங்களை அரசாங்கம் முன்னெடுப்பதையும் அவதானிக்க முடிகிறது.
ඒ වගේම තමයි දකුණේ මොනවා හරි සිද්ධ වෙනකොට ඔවුන් ජාතිවාදීන් සහ ආගම්වාදීන් වශයෙන් නම්බඩු ගනිමින් හිරේ විලංගුවේ දැමීම සඳහා අවශ්‍ය කරන වැඩපිළිවෙල සකස් කරමින් ඉන්නවා.
வடக்கு கிழக்கில் பௌத்த மதத்திற்கு காணப்படும் உரிமையை முழுமையாக இல்லாதொழிக்கும் நடவடிக்கையில் வடமாகாண சபை ஈடுபட்டுள்ளது. பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுவதை தடுக்கும் பிரேரணை வடமாகாண சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளமை இதற்கு சிறந்த உதாரணம்.
ඒක නිසා අපි කාරුණිකව ඉල්ලා සිටිනවා මේ දැන් මේ වෙනකොට උතුරු නැගෙනහිර බෞද්ධ උරුමය සංහාරය කිරීමේ වැඩපිළිවෙලක උතුරු පළාත් සභාව යෙදෙමින් ඉන්නවා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி வடக்கு கிழக்கில் இருநூற்றி எழுபத்தாறு விகாரைகள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பில் வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கு தெரியவில்லை என்றே நான் நினைக்கின்றேன்.
ඒකට හොඳම දේ තමයි බෞද්ධ වෙහෙර විහාර ඇති කිරීමේ වැළැක්වීම කියලා යෝජනාව පළාත් සභාව තුළ සම්මත වෙලා තියෙනවා.
ஆகவேதான் விகாரைகளை அமைக்க வேண்டாம் எனவும் பிக்குகளை பதிவு செய்ய வேண்டாம் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே வடக்கு கிழக்கில் காணப்படும் விகாரைகளை அபிவிருத்தி செய்து பௌத்த பிக்குகளை பதிவு செய்யுமாறு நாம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
මේ යෝජනාවෙන් අපි විග්නේශ්වරන්ගෙන් අහන්න කැමති
குறித்த விகாரைகள் விக்னேஸ்வரன் பிறப்பதற்கு முன்பதாகவே வரலாற்று ரீதியாக அங்கு அமைக்கப்பட்டவைகள் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றோம்.
විග්නේශ්වරන් මහත්මයාගෙන් අහන්න කැමති මේ වෙනකොට උතුරු නැගෙනහිර ප්‍රදේශය තුල වෙහෙර විහාර මේ අසූ තුනේ කරන ලද සංගණනයට අනුව වෙහෙර විහාර දෙසිය හැත්තෑ දෙසිය හැත්තෑහයක් පමණ තියෙනවා.
வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள விகாரைகள் தொடர்பில் நேரடி விவாதத்திற்கு நாம் தயார் என்பதை தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கும் விக்னேஸ்வரனுக்கும் அறிவிக்கின்றோம். வடக்கு கிழக்கில் காணப்படும் விகாரைகள் அனைத்தையும் பாதுகாப்பதாக தொல்பொருள் திணைக்களம் மூன்று வாரங்களுக்குள் உறுதியளிக்க வேண்டும். இல்லாவிடின் நாம் அந்த திணைக்களத்தை சுற்றி வளைப்போம்.
මේක සිවිල් මැතු.